நீ யோஜனை பண்ணாமாலே
ஈசன் என்று என்னை யோசனை பண்ணாமலே
ஈசன் என்றுமே என்னை யோசனை பண்ணாமலே.
வாசவன் என்றேனே
தந்தையே.
உடல் குறித்த தோராட்சி என்று தெரிவித்தான்.
ஆமா,
கடைசியில் என்ன செய்தான்?
என்ன
இந்த கண்ட பிண்டத்துக்கெல்லாம் ஆண்டவன் நானும் மாறேன்.
அந்த பிண்டத்துக்கெல்லாம் ஆண்டவனானுமாய்
கண்டறியாமலே நீ விண்டு வைப்பின தூராயே.
கண்டறியாமல விண்டுவை பிறத்துறா.
அட நான் கொண்ட பகை தன்னை வென்று மூடிக்காவிட்டால்
நான் கொண்ட பகை தன்னை வென்று முடிக்காவிட்டால்
எங்க விமலன் என்றுமே என்னை இப்போது அவன் இல்லை எனக்கு பகைவன், இவன் தான் எனக்கு நேர் பகை உள்ளவன். அந்த பகையை நான் முடிக்கவில்லை என்றால் என் பேர் விமலன் இல்லை சத்தியம்.
தந்தையே, நீ விமலன் என்று உன் மனதில் எண்ணுகிறாய் தந்தையே உந்தான்.
விமலன் என்றன மனதில் எண்ணுகிறாய் என் தந்தையை உந்தான்.
தந்தையே உந்தம்
நீ விமலன் என்று உன் மனதில் எண்ணுகிறாய் தந்தையே உந்தான்.
விமலன் என்றன மனதில் எண்ணுகிறாய் தந்தைய உந்தான்.
நீ அமரங்கழிய யோசனை பண்ணுகிறாய் என் தந்தையே.
அமலங்கழிய ஜோடான பண்ணுகிறாய் என் தந்தையே.
நீ சமய இதுவென சண்டனும் உன்னை தான் பிடிக்கவே காத்திருக்கிறார்.
சமயம் இதுவன சண்டனும் உன்னை தான் பிடிக்கவே காத்திருக்கிறார்.
அமரனாகிய அறிவதன் தன்னை அழுதனன் தொழ அணுக நமரவன் எனைய மீன்ற தந்தையே நீ கேள். இவ்வுலகம் தன்னில் ஈசன் என்பவன் ஆண்டவன் திருமால் பெருமாள்.
உலகின் கண்கள் திருமா
மந்திரிமார்களே,
பிரபு
சமயம் இதுவனே சண்டனு ஒன்ன தான் பிடிக்கவ காத்திருக்கிறான். ஆற டாய்,
காத்திருக்கிறார். உன்ன
ஒன்னதான்
அந்த தென் திசைன்னு தெரிவிக்கின்றே அந்த யமதர்மன் எந்த இருக்கிறான்? அட தென் திசை யமனாய் நான் சிறையில் அடைத்து வச்சேன்.
எங்க இருக்கிறான்?
என் திசையமானை நான் சிறையில் அடைத்து
தேவாதி தேவர்களை நான் யாவர் செய்யாவும் பெற்றேன்.
தேவாதி தேவர்களை யாவல் செய்யாவே
3000 பேரை யாவராயும் சாதித்தேன்.
3000 பேரை யாவரையும் சாதித்தேன்.
உடப்பயல உன்னை வெட்டி தென் திசைவனாகப்பட்டவன் கைதறி பிடித்து தலையாரி ஒப்பந்தம் என புறவாசப்படி இருக்கின்றான். ஏதாயும் பேசினால் உன்னை வெட்டி தாகமாக தீர்த்து ஜாக்கிரதை.
தந்தையே, நீ தாகம் தீருவன் என்று சொல்லுகிறாய் இச்சபையில் எழுந்து நீ.
தாகம் தீருவேன் என்று சொல்லுகிறாய்.
இச்சபையில் எழுந்து
நீ தாகம் தீருவன் என்று சொல்லுகிறாய் இச்சபையில் எழுந்து நீ.
தாகம் தீருவேன் என்று சொல்லுகிறாய் இச்சபையில் எழுந்து
தீருவேன் என்று சொல்லுகிறாய் சபையில் எழுந்து நீ.
நீ தானவர் மெச்ச எழுந்து துள்ளுகிறாய் என் தந்தையே.
தானவர் மெச்ச எழுந்து துள்ளுகிறாய் என் தந்தையே.
நீ வேகமாகவே வாழ வீசுற வெறியின் போல பிணத்தி பேசுகிறாய்.
வேகமாகவே வாழ வீசுற வெறிய போல பிணத்து
பேசுறான்.
வேகமாகவே வாழ வீசுற வெறியின் போல பிணத்தி பேசுகிறாய்.
வேகமாகவே வாழ வீசுற வெறிய போல பிணத்து
பேசுறான்.
ஏகநாயகன் தன்னை ஏசுறாய், ஈசன் அரியன பண்ணி பேசுறாய். என்னைய மீன்ற தந்தையே நீ கே.
இந்த தந்தையே
அமைச்சர்களே,
அதாவது தேவர்கள் மெச்சும்படி அல்லவோ வாழை வீசிக்கொண்டு வீசிக்கொண்டு பேசுகிறீர்.
ஆமா ஆமா,
வேகமாகவே வாழ வீசுறோம் வெறியும் போல நானா வெறிய
வெறியன் என்று சொல்லுகிறான் பிரபு.
டாய், அட வெறிய நண்டூரத்தாயே உன் நெஞ்சில் பாயம் இல்லாமல்.
வெறியன் உரைத்தாயே நெஞ்சில் பாயமில்.
அடா வெறிய நண்டூரத்தாயே உன் நெஞ்சில் பாயம் இல்லாமல்.
வெறியன் உரைத்தாயே நெஞ்சில் பாயமில்.
தாய், அது அவன் தூணாயினால் நீ வெறியம் போல் பிணத்தூராயே.
அரி அவன் துணையினால் வெறியன் போல் பிறத்துறான்.
அது அவன் தூணாயினால் வெறியம் போல் பிணத்தூராயே.
அரி அவன் துணையினால் வெறியன் போல் பிறத்துறான்.
சித்தமடமழிய சத்து நானா வெறியன். இந்த உலகைக்கே 7 7 14 லோகத்துக்கு நான் ஒரு கர்த்தன்
கர்த்தனாக இருந்து வருகிறார்.
உலகத்துக்கு நீங்கள் கர்த்தனா?
கர்த்தனாக வருகின்றேன்.
தந்தையே, நீ கர்த்தன் என்று உலகில் எண்ணுகிறாய் அரிநாமமாகிய.
கர்த்தன் என்று எண்ணுகிறாய் நாமமாகிய.
ஹரிராமமாய்
நீ கர்த்தன் என்று உலகில் எண்ணுகிறாய் அரிநாமமாகிய.
கர்த்தன் என்ற நமதில் எண்ணுகிறாய் நாமமாகிய.
நீ கரும்பை விட்டு விஷத்தை உண்ணுகிறாய் என் தந்தையே.
கரும்ப விட்டு விஷத்தை என்
விஷத்தை உண்ணுகிறாய் என் தந்தையே.
நீ வெற்றி பெறுகுவன் என்ற புத்தியால் வேணுநாதன் கை சக்கரத்தினான்.
வெற்றி பெறுகிறவன் என்ற புத்தியால் வேணுநாதன் கை சக்கரத்தினார்.
நீ வெற்றி பெறுகுவன் என்ற புத்தியால் வேணுநாதன் கை சக்கரத்தினான்.
வெற்றி பெறுகிறவன் என்ற புத்தியால் வேணுநாதன் கை சக்கரத்தினார்.
சற்று நேரத்தில் அழிய போகிற தனையன் சொன்னது சத்தியம் சத்தியம்.
என இந்த தந்தையே நீக்கி உலக ஈசனாண்டவர் என்றவன் திருவா
திருவா
அமைச்சர்களே, வெற்றி பெறுகிறேன் என்ற புத்தியால் வேணும் நாதங்க சக்கரத்தினர் செத்த நேரத்தில்
சக்கரத்தினால் அழிய போகிறார். தனியன் சொன்னது சத்தியம்.
சத்தியம் சத்தியம்
இந்த துர்மார்க்கல் அவனுக்கு என்னுடைய மேன்மை புரிஞ்ச வைபோகன் இவனுக்கு தெரியாது.
தெரிஞ்சா இப்படி பேசுவான், நாங்க தெரியாதான் பேசுறான்.
பிரகலாதனா, டாய், அட என்றும் அழிவில்லா வரங்கள் தன்ன நான் பெற்றேன் பெற்றேனட பயலே.
தந்தையே,
எங்க மழிவில்லா வரங்கள் தான் நான் பெற்றேன்
எல்லா வரங்கள் தன்னை நான் பெற்றேன் பெற்றேனடா பயலே.
டாய், என்றும் அழிவில்லா வரங்கள் தன்ன நான் பெற்றேன் பெற்றேனட பயலே.
எங்கோ மழிவில்லா வரங்கள் தான் நான்
மழிவில்லா வரங்கள் தன்னை நான் பெற்றேன் பெற்றேனடா பயலே.
ஈசன் என்று என்ன போற்றி படியும் படி செய்தேன் செய்தேனட பயலே.
ஈசன் என்று என்னை போற்றி பணியும் படி செய்தேன் செய்தேன்
போற்றி பணியும்படி செய்தேன்.
அட வாசவன் என்று நீ குசாமல் என் முன்ன சொன்னாயட பயலே.
அடாபயாலே. வாசவன் என்று கூசாமலே நீ சொன்னாய் சொன்னாய் அடாபயாலே.
கூட்டவனாக சபதம் முடிப்பேன்.
கூச்சவனாக சபதம் முடிப்பேன்.
ஏஜிமபுரம். இந்த துர்மார்க்கல் அவனுக்கு என்னுடைய மேன்மை புரிந்த வைபோகம் தெரிந்திருந்தால் இவன் வைபோகமாக தெரிவிக்க மாட்டான்.
ஆனால் மகாராஜா
தெரியாது, தெரிஞ்ச அந்த பையன் இப்படி பேசாது.
பேசாது, தெரியாதுதான் பேசுது.
தந்தையே, என்றும் அழிவில்லாம நீ வரங்கள் பெற்றது மெய்தான்.
என்றும் அழிவில்ல நீ வரங்கள் பெற்றது மெய்தான்.
நீ என்றும் அழிவில்லாமல் நீ வரங்கள் பெற்றது மெய்தான்.
என்றும் அழிவில்லா வரங்கள் பெற்றது மெய்தான்.
இந்த ஈசன் உலகிற்கு நீ என்பது பொய்தான்.
அட ஈசன் உலகே நீ என்பது பொய்தான்.
நீ என்பது பொய்தான்
அந்த ஈசன் உலகிற்கு நீ என்பது பொய்தான்.
ஈசன் உலகுக்கே நீ என்பது பொய்தான்.
அது அண்ணல் பரந்தாமனை அது துதிப்பது தகமைதான்.
அண்ணன் பரந்தாமனே திருப்பதி தவம் என்றான்.
துதிப்பது
அந்த அவர்களை உன்னை பாணியும் பாடிய செய்த ஆதி தெய்வமாகி நின்றவன்.
ஆதி தெய்வ மகனின்றவர்
ஆதி தெய்வமாகி நின்றவன் ஜோதியானவன் மாதவன் ஹரி.
எந்த கோபம்
எந்தன் மீது அது ஏன் மனசாவோ?
என் மனசாவா
அமைச்சரே, நான் எத்தனை விதமாக எடுத்து தெரிவித்த போதிருந்த துர்மார்க்கனுக்கு ஏதாக எட்டுதா பாத்தியா?
அதானே
பிரகலாதனா, அட நீ என்ன புத்தி நீ நினைத்தாய் அட பிரகலாதா, பிரகலாதன வயலே.
தந்தையே,
என்ன புத்தி நீ நினைத்தாயட பிரகலாதா பிரகலாதன
என்ன புத்தி நீ நினைத்தாயட பிரகலாதா பிரகலாதன பயலே.
என்ன புத்தி நீ நினைத்தாயட பிரகலாதா பிரகலாதன பயலே.
இளத்தொடி போனவன் இனன் பெயரை சொல்லலாமா சொல்லலாமட பயலே.
இளத்தொடி போனவன் இனன் பெயரை சொல்லலாமா சொல்லலாமடா.
வாசவன் நந்தினி குசாமல் என் முன்ன சொன்னா சொன்னாயட பயலே.
வாசவன் என்று குசாமலே நீ சொன்னா சொன்னாயட பயலே.
அட பெத்த தகப்பனிடம் கத்த வித்தக பேசாதே பேசாதட பயலே.
பெற்ற தகப்பனிடம்
கத்த வித்தைகள் பேசாதே பேசாதடா பயலே.
மந்திரிமார்களே, இந்த துர்மார்க்கலவண்டி கத்துக்கொண்ட வித்தியை ஆரிடத்தில் காட்ட வேண்டும்.
தந்தையிடமா காட்டுவது மாமன் மத்தியில்
அப்படி பெத்த தகப்பனிடத்தில் இவன் காட்டின போது சரிதான்.
அதானே
என் தம்பி என்னடா வேணும் இவனுக்கு?
சித்தப்பா.
ஆனால் அவனுக்கு சித்தப்பன், எனக்கு தம்பி.
ஆமா.
என் தம்பியை கொண்டு விட்டான் அந்த பாசம் இருந்த அந்த துர்மார்க்கனுக்கு. டாய், உன் சித்தப்பனை கொண்டவன் நம்ம தேவ உறவு செய்யலாமா செய்யலாமாடா பயலே.
சித்தப்பனை கொண்டவனை மிக்க உறவு செய்யலாமா
செய்யலாமாடா பயலே.
சித்தப்பனை கொண்டவன் நம்ம தேவ உறவு செய்யலாமா செய்யலாமாடா பயலே.
சித்தப்பனை கொண்டவனை மிக்க உறவு செய்யலாமா செய்யலாமாடா பயலே.
மந்திரிமார்களே, அப்படி அவன் மீது இவனுக்கு உறவு இருந்தாலும் இருக்கட்டும் டாய், ஒரு ஆள் தெரியாதவனுக்கு அவன் உறவு வச்சிருக்க ஆள் தெரியுமா அவனுக்கு?
இருக்கட்டும். அதன் ஆள் தெரியாதா?
முழு சூத்து உள்ளவன் அவன்.
சரியா போச்சு.
துதிக்கக்கூடிய தெய்வத்துக்கு முழு சூத்து உண்டாடா?
நாங்கெல்லாம் திருப்பதிக்கு போனா திருமலைக்கு போனா முன் தரிசனம் தான் பாக்குறது. நீ உங்க ராஜா எல்லாம் பின் தரிசனம் பாப்பீங்க போலக்குது.
அப்படியா?
பின்னால பாக்குற பழக்கம் எங்க பழக்கம் இல்லப்பா.
முழு சூத்து உள்ளவன தெய்வம் என்று பாராட்டினால் ஏற்றுக்கொள்ளலாம்.
அதானே.
டாய், ஓ தெய்வத்துக்கு அட காக்கு தந்தட்டை என்ன கண்ணால் கண்டால் விடுவேனா விடுவேனடா பயலே.
காக்கு தந்தனை கண்ணால் கண்டால் விடுவேனா விடுவேனடா பயலே.
அட காக்கு தந்தனை என்ன கண்ணால் கண்டால் விடுவேனா விடுவேனடா பயலே.
காக்கு தந்தனை கண்ணால் கண்டால் விடுவேனா விடுவேனடா பயலே.
அட கருத்த பழமணிய கடித்து கொள்ளாம விடுவேனா விடுவேனடா பயலே.
கருத்த பழமணிய கடித்து கொள்ளாமல் விடுவேனா விடுவேனடா பயலே.
தாய் தாக்கவும் நோக்கவும் ஆய்க்குற மாறினார்.
தாக்கவும் நோக்கவும் ஆய்க்குற மாறினார்.
ஓங்கிடா போக்கிரி பயலே. நல்ல யோகி நிறுத்தி வார்த்தை ஆடினான் நல்ல வார்த்தை.
அதானே.
அயோக்கி நிறுத்தி வார்த்தை ஆடினான் என்ன வரும்?
தந்தையே, அது சங்கு சக்கரமா சங்கு சக்கரமந்தி வெச்சாரங்கம் தண்டு வாழும்
சாரங்கம் தண்டு வாழும்
செங்கையில் ஏந்துகின்ற ஸ்ரீமுரகரி நாம.
தாராணம் தாம் யாத்ம.
அது எங்கிலோ எங்கில நிறைந்திருக்கு இதை அறியாமல் வீணா.
இதை அறியாமல் வீணா.
பங்கைய கண்ணன் மீது பகையது வேண்டாம் ஐயா.
யாரு நீங்க ஐயா? அரிப்பகை வேண்டாம் நாசோர குலசேகரீர், உங்க அரிப்பகை வேண்டாம்.
அரிபகை வேண்டாம் அசூரர் குலசேகரீர் அரிபகை வேண்டாம்.
நீ யாரை பகை செய்தாலும் அரியை பகை செய்யாதே.
யாரை பகை செய்தாலும் அரியை பகை செய்யாதே.
நீ யாரை பகை செய்தாலும் அரியை பகை செய்யாதே.
யாரை பகை செய்தாலும் அரியை பகை செய்யாதே.
அரிய பகை வைத்தவர் அழிந்தார் மண் மீது.
யாரு நீ ஐயா அசோரர் குலசேகரீர் யாரு நீ ஐயா?
தந்தையே,
பிரகலாதனா
உலகத்தில் சங்கு சக்கரம் சாரங்கம் தண்டு வாள் என்னும் 5 பஞ்சாயுதங்களை தரித்தவன், முரண் என்னும் அசுரனை வதைத்தவன், கரி என்று சொல்லக்கூடிய யானையை காத்தவன். அப்படி அகில உலகங்களும் அவன் நாமம் நிறைந்திருக்க உலகத்தில் யார் பகை இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் தந்தையே, உலகத்தில் அரிப்பகை மட்டும் இருக்கக்கூடாது. அப்படி அரியை பகை வைத்தவரெல்லாம் யாரும் மண் மீதில் இருந்ததில்லை, அழிந்தே போய்விடுவார். அது மட்டுமல்ல, அந்த துர்ப்புத்தியால் பத்மாசுரன் கொண்ட வாரம்,
துர்பத்தியால் சோர பத்மன் சொண்ட வாரம்.
அந்த துர்ப்புத்தியால் பத்மாசுரன் கொண்ட வாரம்,
துன்பத்தியால் பத்மாசுரன் கொண்ட
துர்பத்தியால் பத்மா சூரன் கொண்ட வாரம்.
அவன் செந்தனாலாகி அவன் தீ பட்டு எரிந்தானே. உங்க அரிப்பகை வேண்டாம்.
யாரு பகை வேண்டாம் அசோரர் குலசேகரீர் அரிபகை வேண்டாம்.
அப்படி உலகத்தில் பத்மாசுரனானவன் அரியை பகை வைத்தான். அவன் என்ன ஆனான் என்று உனக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை.
அடா அடா இதென்னடா பயலே ஹரி என்று வீணத்துறாய்.
அடா அடா என்னடா பயலே அரி என்று வீணத்துரா.
அடடா ஒன்னிட அரியன அறிகுரே.
அடடா உன்னிட அரியோன் அறிகுரே.
அடடா ஒன்னிட அரியன அறிகுரே.
அடடா உன்னிட அரியோன் அறிகுரே.
யாய் அசொன்னா சொல்ல நேரே
யார் சொன்ன சொல்ல மேலே
அந்த மேலே
குரல் பாரே.
அவன் அங்கமேல குரன் பாரி.
ஒரு குரலை பிடிங்க என் குருவாலை கிரையாக
அணி குரலை பிடுங்கி எக்குருவாளிக்கிறையாக.
கொத்து மருந்துகளுக்கு வித்து மருந்துடுவேன்.
அடா அடா என்னடா பயலே அரி என்று சொல்.
என்னடா பயலே,
ஆனா 33 கோடி தேவரா சாதித்தேன்.
30 கோடி தேவர சாதித்து
33 கோடி தேவரா சாதித்தேன்.
33 கோடி தேவர சாதித்து
33 தேவரை சாதித்தேன்,
3000 பேரை யாவரையும் கண்டேன்.
3000 பேரை யாவரையும் கண்டு 3000 பேரை யாவரையும் கண்டு கப்பலி உன்னால் கண்டு வெளிப்பாடால் ஆச்சூரிய.
3000 பேரை யாவரையும் கண்டேன். கப்பலி ஒன்னால் வென்று வெளிப்பாடால் அச்சுதே. கப்பலி ஒன்னால் வென்று வெளிப்பாடால் அச்சுதே.
கப்பலி உன்னால் கண்டு வெளிப்பாடால் ஆச்சூரிய.
தன்னமையன் கை வாலினால் எரியாக.
தர்மம் கை வாலி கையாக
தன்னமையன் கை வாழுக்கிறையாக அட ஒப்புமா உன் சொல்லு மெய்யாக தோணுமா?
தர்மமாய் என்னும் கைவாளுக்கு ஐயாக ஒப்பமா உன்னும் சொல்மையாக தோணுமா?
ஓஹோ எந்த கண் முன்னால வருவானா?
ஓக என் கண் முன்பாக வருவானா?
அட தப்பிலி, அட தப்பிலி, ஆடுகிறாய் குதி தாடுகிறாய்.
அடா அடா இதென்னடா பயலே, அரியண்டு பேனத்துற அடா அடா இதென்னடா பயலே.
அந்த சராசரம் எண்ணி செய்யலாம் அவன் இடம் கிடையாது.
அந்த சராசர என்று செய்யில் அவன் ஒண்ட இட கிடையாதே.
அவனை கண்டவன் போல இப்போது
அவனை கண்டவன் போல இப்போதே
கண்டவர் போல இப்போது
கண்டுள்ளவை மால சுருங்கலவகாரி அவன் நீ குருவது விருதோடா.
கண்ணுலகமான சூழி கரி உதவியா நீ வந்து கூறுவது கடுமை.
அடடாயி தன் நடபயலே அரியடி பீனத்துற அடடாயி. தாய் பண்ணுந்தாவம் எல்லாம் பாழாகி விட்டாயே.
பண்ணு தாவமெல்லாம் பாயாக்கி விட்டாயே, பண்ணு தாவமெல்லாம் பாயாக்கி விட்டாயா.
ஆடு பண்ணுந்தாவம் எல்லாம் பாழாகி விட்டாயே. தாய் படுபாவி படுபாவி படுத்திடும் கோடாலி காம்பா மூலத்தாயே.
பத்திடு கார காம்பா முளைத்தாயா, வந்திடு கோடாலி காம்பா முளைத்தாயா.
ஆடு படுத்திடும் கோடாலி காம்பா மூலத்தாயே. ஆனா எந்தனக்கு எதிரியா வந்து மூலத்தாயே.
என்னனுக்கு எதிரி அவந்து முளைத்தாயா, என்னனுக்கு எதிரி அவந்து முளைத்தாயா.
தாய் எந்தனக்கு எதிரியா வந்து மூலத்தாயே. அட படுபாவி படுபாவி ஆடுகிறாய் குதி தாடுகிறாய்.
அடா அடா இதென்னடா பயலே, அரியண்டு வேணத்துற அடா அடா இதென்னடா பயலே.
தந்தையே தந்தையே தந்தையே, இதெல்லாம் போகட்டும், என் பாட்டன் பேர் எனக்கு தேவை.
பிரகலாதனா ஏண்டா என்னுடைய பேரை தெரிவிக்க உனக்கு யோகியதை கிடையாது. உன்னுடைய பாட்டம் பேர் என்னடா அங்க வாழுது?
அதாவது பெத்த பிள்ளையோட பேர பிள்ளைய ஓஸ்தின்னு சொல்லுவாங்க, அதனால்தான் கேட்கிறேன். பாட்டன் பெயரை சொல்லிவிட்டால் நான் உனக்கும் எனக்கும் ஏன் இந்த வம்பு? நான் சொல்லிவிடுகிறேன்.
ஆனால் என்னுடைய பாட்டம் பேர் தெரிவிக்க வேண்டுமானால் டாய் விதிமுறைக்கு விதிமுறைக்கு எந்த கப்பன் மூன்றாம் பாட்டன் வேதன் மகன் நாரதர மதி ரிஷியும் பெற்றார்.
ஆமா.
மதி உயர்ந்த எனது தந்த மாதவத்தால் எனது பெயர் விளக்க வேண்டிய
யாரா யாரோ யாமி.
அட திதி எனது திதி எனது தாயவரால் என்ன சேர்ந்து ஜெகமுவது ஆண்டு வரும் எந்திரத்தை அனைவர்களும் அறிந்திருங்கள் அமைச்சமாரே. சிருஷ்டி தொழிலுக்கு கர்த்தாவாக விளங்கப்பட்ட ஐநாக பிரம்மதேவன் நாரதர் பெற்றார். நாரதர் மருரிஷியை பெற்றார். மருரிஷி என் தந்தையாகிய கசிபிரம்மனை பெற்றார். கசிபிரம்மன் ஆனால் 1000 வருஷம் தவம் செய்து என் தாயாகிய திதிமடைந்த கந்தார். திதிமடைந்த வயத்தில் நானும் எனது தம்பி இரணாட்சனும் இருவர்களும் யோனின் வழியாக பிறக்கின்றார்கள். வேறு ஒருவர் நாங்கள் அதுபோல பிறக்கவில்லை. ஆனால் என் தாய் வலது பக்கத்தில் அள்ளி கிட்டுக் கொண்டு நான் திடீரென்று குதித்தேன். அதபோல் அண்ணன் போன வழியாக போகப்படாது என்று என் தம்பி இரணாட்சதன் என்ன செய்தான்? இடது பக்கத்தில் அள்ளி கிட்டுக் கொண்டு அண்ணனும் திடீரென்று குதித்தான். அப்படி குதித்த உடனே என் தந்தை தவம் செய்யக்கூடிய இடத்துக்கு சென்று அந்த இடத்தில் சாஷ்டாங்கமாக தவம் செய்தோம். செய்து ஆனால் திக்குவிஜயம் செய்ய போகிறேன் என்று தெரிவித்தேன். ஆனால் திக்குவிஜயம் செய்து வரலாம் நீங்கள் சுருள் 33 கோடி தேவர்கள் உங்களுக்கு கடுமைதான். அப்படி இருந்த போதிலும் ஆனால் ஓர் எழுத்துள்ளவன் இருக்கின்றான்.
ஆ ஆ
யார் பகை இருந்தாலும் அவன் பகை வேண்டாம் என்று தெரிவித்தார்.
ஆ ஆ
ஓர் எழுத்துள்ளவன் யார் என்று கேட்டேன். யார் பகை செய்தாலும் அரிய பகை செய்யாத என்று தெரிவித்தார்.
ஆ
பேஷ், அவன் ஒருவன் தான் வாலாட்டுகின்றான்.
உண்மைதான்.
அவன் எந்த இடத்தில் இருந்தாலும் விடப்படாது என்று நான் என் தம்பி என்ன செய்தோம், திக்குவது செய்தோம்.
ஆ ஆ
அப்படி வருகின்ற சமயத்தில் எங்களை கண்டு எங்கே நடுங்கி ஒடுங்கி எந்த இடத்தில் இருந்தாலும் தெரியவில்லை.
ஆ ஆ
தம்பி இரநாட்சதா, நீ நானும் நாம் இருக்கின்றோம்.
ஆ
சக்கரத்தை சாபிதம் பண்ணி விட்டு பார்த்தோம், எந்த இடத்திலே இல்லை, கிடையாது.
ஆ அவன் அகப்படவில்லை.
அப்படி இருந்தால் சக்கரம் கட்டி இழுத்து கொண்டு வந்துவிடும்.
ஆமா.
அவன் கிடையாது, இறந்து போய்விட்டான்.
ஆஹா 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 என்ன செய்தார்?
நீ நான் தான் இருக்கின்றோம். உனக்கு என்ன வேலை தெரியும் என்று கேட்டேன். என் தம்பி என்ன செய்தான்? சகலமான வேலைகளும் தெரிவித்தான்.
ஆஹா ஆஹா
அத்தனை பேரும் செய்வார் என்று தெரிவித்தேன். அண்டத்தை பாயாகவே சுருட்டுவேன் என்று தெரிவித்தான்.
ஆஹா ஆ
இரநாட்சதா, அண்டத்தை பாயாக சுருட்டுவேன் என்று தெரிவிக்கின்றாயே, ஏதை காட்டு பார்ப்போம் அப்படி தெரிவித்தேன்.
ஆஹா ஆஹா ஆ
நட்சத்திர மண்டலத்தால் ஆகக்கூடிய வேலை எடுத்து கீழே ஊறினான்.
ஆஹா ஆ
இந்த அண்டத்தை கட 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 என்று பாயாகவே சுருட்டி பந்து போலவே உருட்டி நடு சமுத்திரத்தில் கொண்டு போய் வைத்து நரவல் கோட்டை கட்டினான்.
ஆஹா ஆ ஓஹோ. ஆ ஆனா மகாராஜா, அப்படி அண்டத்தை உருட்டினார் என்று தெரிவிக்கிறாயே, ஒரு அண்டமா இல்ல பல விதமான அண்டம்?
ஆமா
ஏன் கேக்குறேன்னா, எங்க நின்று உருட்டினான்னு சந்தேகமா கேட்பாங்க, அதுக்கு விளக்கம் கேக்குறேங்க.
அண்டமாகிய 1008 அண்டம் போனம் என்று சொல்லக்கூடிய எத்தனை தெரியுமா?
ஆஹா ஆ
இருக்கிற ஆட்டக்காரன் பூரா வேறும் 224 புவனம் தான் தெரிவிக்கின்றார்.
ஆ ஆஹா ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் தெரிவிக்க மாட்டேன். புவனமாகிய 824 புவனம், கொடுமுடி திருபுவனம், சப்தசாகரம், தாமரச்சங்கம், இது மத்தியில் எருமக்கடை 84 100,000 ஜீவவேதங்களுக்கும் காட்டியாய் சூட்டியாய் கடவுளாய் இரண்டாக வந்து நடத்தி வருகின்றேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் அப்படி பார்த்து வருகின்ற சமயத்தில் என்ன செய்தார்?
அப்போ ஒரு அண்டத்தை
கிடையாது, இருந்து விட்டான். அப்படி தெரிவித்த உடனே, ஆனால் இந்த உலகத்தை தாங்கக்கூடியவன் யார்?
பூமாதேவி,
உலக சஞ்சாரியாக இருக்கக்கூடியவன் யார்?
திருலோக சஞ்சாரி நாரதர்.
இருவர்களும் ஓடி ஓட்ட ஓட்டமாக திருப்பாக்கடலை தனித்துக் கொண்டிருந்தானாம்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா
அவன் இடத்தில் தெரிவிக்கவே வந்து பார்த்தான், நரவல் கோட்டை கட்டி கொண்டிருந்தது. இந்த நரவல் கோட்டை அழிக்க வேண்டுமானால் என்ன உருவம் எடுக்க வேண்டும் என்று என்ன செய்தான்?
ஆ ஆ
சூகரமாகி ஒரு வெள்ளப்பஞ்சை நான் எடுத்தான்.
ஏன்னா அந்த கோட்டைக்கு தகுந்த உருவம் எடுத்துக்கிறாரு.
ஒரு நாள் 2 நாள் இல்லை, 7 நாள் 7 இரவு என் தம்பியோடு சமராக யுத்தம் செய்து சோர்வா இருக்கின்ற சமயத்தில் பிடித்து இரண்டாக இழுத்து போட்டு விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆமா ஆ
அதிக கோபம் கொண்டு கிளம்பினேன். ஆனால் சட் அந்த இடம் செல்லப்படாது, தம்பிக்கு நடந்த கதிதான் நமக்கு நடக்கும் அப்படி என்று மகமேறுகிற அருகாமல் சென்று செப்புகுலத்தை கவித்து செப்புகுலத்து மீதில் செப்பூசி நாட்டி செப்பூசி மீதில் வலது கால் பெருவிலே உண்டி இடது கால பத்மாசேனம் விட்டு தசவாழ்வுகளிலே பிராணதார வாழ்வை என் மனிதமாக வச்சு தேவ வருஷத்தில் 14,000 வருஷம் தவம் செய்தேன்.
கண்டிப்பா நடக்குங்க. ஆ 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 அப்பா. ஆ
ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 14,000 வருஷம்.
ஆமா, என் தவத்துக்கு மெச்சாயினாக பிரம்மதேவன் ஓடி வந்தான்.
ஆ ஆ
அல்லும் பகல 60 நேரமும் எந்த நேரமும் சாப்பிடாமல் வரத்தை வாங்கினேன்.
ஆ ஆ
வாங்கிக் கொண்டு மகமேறுகிரி வடிவத்தை விட்டு திரும்பி வருகின்ற சமயத்தில் ஒரு செம்பனாக மீது ஆள் ஓடி கொடிய தேவன் தான்.
ஆ ஓஹோ.
அகப்பட்டாயா வீரலவடி மகனே என்று அவனை பிடிக்க என் கருத்திற்கு கட்டி உருவினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் ஓட எத்தனித்தான். அவனோட நானோட அவனோட ஆழியாகிய சாமுத்திரத்தில் திடீரென்று குதித்தான்.
ஆ
சட் ஆகாயத்தில் வாசம் செய்யக்கூடிய தேவ பசங்கள் விடக்கூடிய மூத்திரம் இது குட்டையாக இருக்கின்றது.
ஆஹா ஆ
இது பார்க்கக்கூடிய ஒரு சமுத்திரம் என்று தெரிவிக்கின்றார்கள்.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ
நான் தெரிவிக்க மாட்டேன். சாமுத்திரம் சாமுத்திரத்தில் பதவிக்குண்டான் என்று கை வைக்கிற கால் இடது கால் பெருவிரல விட்டேன்.
ஆ
இடது கால் பெருவிரலுக்கு ஓரங்குல ஜலம் இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த ஓரங்குல ஜலத்தை கீழ்மண் மேல்மண்ணாக, மேல்மண் கீழ்மண்ணாக கஞ்சி கஞ்சியாக கலக்கி அதில் இருக்கக்கூடிய மட்டத்துக்குள் புகுந்து கொண்டிருந்தாலும் இருப்பாம் என்று சாப்பிட எத்தனித்தேன்.
ஆ ஆ
சட் ஆகாயத்தில் தேவ விடக்கூடிய மூத்திரம், மூத்திரத்தை வாசம் செய்யக்கூடிய மட்டம், இதை சாப்பிட விடாது என்று உள்ளங்கையில் வச்சு கசகசு கசக்கி அங்க இருக்கக்கூடிய காக்க கழுவுக்கு இறை கொடுத்து அந்நிலா இருந்து இன்னி நாள் வரைக்கும் என்னடா?
ஆ ஆ ஆ. ஆனா மகாராஜா கேக்குறேன்னு கோவம் வச்சுக்க போற. ஏன்னா அப்போ சமுத்திரமே உனக்கு ஒரு அங்குல ஜலம் என்றா நீ எங்க ஸ்தானபானம் முடிப்பது?
ஆமா
அவர் குளிக்கிறதே இல்ல.
அடாடா அப்படியா?
ஆமா.
அது கேக்குறங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க.
தாய், என்னுடைய நியம நிஷ்டைகளை நான் முடிக்க வேண்டுமானால் அந்த கோலம் என்று ஆகாயத்தில் இருக்கின்றது, ஆகாயத்தில் இருக்கக்கூடியது.
அதான் எங்கன்னு கேக்குறேன். ஓஹோ. ஆ
ஆனால் அந்த அண்ட கோலத்தில் இறங்கினால் எனக்கு கெச்சளவு ஜலம், அதுலதான் என் நியம நிஷ்டைகள் எல்லாம் முடிப்பது.
ஆ ஆஹா. ஆனா கெஜனா தெரியாது, இடுப்பு அவ்வளோன்னு சொல்லுங்க, அதான் எங்களுக்கு தெரியும்.
ஆமா, அதேதான்.
ம்.
அதுல இருந்து காக்கங்களுக்கு இறை கொடுத்தனும் அணிலா இருந்து இதுனால் பெறணும்.
ஆ ஆ.
ஆனா எங்க நீர தெய்வம் நானே,
அட எங்க நிற தெய்வம் நானே,
ஆனா எங்க நீர தெய்வம் நானே,
எங்க நிற தெய்வம் நானே,
எனக்கு யாரும் இல்லை தானே.
எனக்கு ஏன யாரும் இல்லை தானே,
அட சங்கை இல்லாமல் தாரணி ஈரேழும் புகை கொண்ட நிக்கிதமாகவே
தங்க இல்லாமல் தாரீரேழும் தங்கமுடன் கை கொண்ட நிங்கிதமாகவே
போகன் அட போகன் அந்த போகத்துக்கு தீசன் பிரகாசன் புத்திக்கலை அகுல் தத்துத்தமன மனதில்.
எங்க நிற தெய்வம் நானே, இணை யாரும் இல்லை தானே.
எங்க தேவன் நானே கிணையாரும் இல்லை தானே.
ஆனால் பாட்டன் பெயர் கேட்டுக்கொண்டு வந்தான்.
ஆ ஆமா.
ஆமா,
இவனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடியது அண்ணவனுக்கு அஞ்சாவது பாட்டன், எனக்கு நான்காவது பாட்டன்.
ம். ஆ ஆஹா.
ஆமா,
ஒரே பரம்பரை தான், ஒரு
ஆ
ஒரே பரம்பரை,
கொத்தில் வந்தவர் தான்.
ஆ.
ஒரே குலம்.
ஆமா,
ஆமா தந்தையே, ஒரே குலம் ஒரே பரம்பரை.
அதானா
இதில் நான் என்ன தப்பு சொல்லிவிட்டேன் தந்தையே?
இல்லையே?
நான் தப்பு மொழி சொல்லவில்லையே தந்தையே, நான் தப்பு மொழி சொல்லவில்லையே.
தப்பு மொழி சொல்லவில்லையே என் தந்தையனா, தப்பு மொழி சொல்லவில்லையே.
அந்த ஒப்ப வேத சமத்தமோ உரத்தேனல்லாமல் வேறே
ஒப்பு மொழி சம்மாதமா
செப்பண்ணாத வார்த்தை சொல்ல என் சிந்தை கலங்குதையா.
தப்பு மொழி சொல்லவில்லையே தந்தையே, நான் தப்பு மொழி சொல்லவில்லையே.
தந்தையே, உனக்கு நான்காவது பாட்டன், எனக்கும் ஐந்தாவது பாட்டன்.
பிரகலாதனா? ஆமா ஆமா.
இதில் நான் ஒன்றும் தப்பு சொல்லவில்லையே, நம் பாட்டன் பெயர் தானே சொல்லிக்
டாய்,
அதானே
கொண்டிருக்கிறேன்.
உனக்கு அஞ்சாவது பாட்டன், எனக்கு நான்காவது பாட்டன்.
ஆமா ஆமா, ஒரே குலம்.
ஒரே பரம்பரை தான், ஒரே குலத்தில் உதித்தவர் தான்.
ஆமே,
என் தம்பிக்கு எத்தனாவது பாட்டன்?
உன் தம்பிக்கு நான்காவது பாட்டன் தான்.
நான்காவது பாட்டன் தான்.
ஆமா,
சூதுமார்க்கமான துர்மார்க்கம் என்று சூகரமாக வெள்ளப்பஞ்சோட்டாரம் வேண்டாம் எடுத்தான்.
அதானே.
துஷ்டரெல்லாம் கண்டா அவர் நாட்டுல விட்டு வைக்கிறது இல்ல.
டாய், அப்படி அவன் இருந்தில்லை வார்த்தையாட வேண்டும்.
ஓஹோ.
இப்ப
ஓடி
அரியவன் சிதறி ஓடினானே.
சேயா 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 அரியவன் சிதறி ஓடினானே.
அரியவன் சிதறி ஓடினானே.
ஜெகமெங்கிக்கும் தெய்வ நானுமானே.
ஜெகமெங்குக்கும் தெய்வ நானுமானே.
சேயா சேயா அவனை பிரியமாகத்தானே.
அவனை பிரியமாகத்தானே.
பலவான் என்று போற்றி புகழ்வதேனே புவியில் நானே ஏகவானே எவற்றும் தானே யோகவானே. சேயா
அரியவன் சிதறி ஓடினானே.
தந்தையே, ஏகன் என்றுன எண்ணம் எண்ணலாமா?
இது என்ன மெல்லலாமா?
ஏய் சேர்மா என இகழ்ச்சி பண்ணலாமா?
என்னை சேர்மாயனை இகழ்ச்சி பண்ணலாமா?
தாகம் என்றுனை தனத்தை உண்ணலாமா?
தாகன் என்னுன்னை சாந்தம் உண்ணலாமா?
தலையோர்களை மனம் தாழ்த்து கொண்ணலாமா? தாய்த்த நேமா பைத்த காமா பகரலாமா? ஏக என்றுன எண்ணம் எண்ணலாமா?
என்னுடைய எண்ணம் எண்ணலாமா?
பாதரே,
பகரில் எழும் பாறையாலும் தீரே
பாறையாளுதீரே.
பாலத்தில் மிகுந்த பராக்கமான சூரே
பாரத்தில் மிகுந்த பராக்கிரமான சூரே.
இல்லாத நெடிய போது வீரே
ஈகரில்லாத நெடிய போது வீரே.
இகட்டும் தேவர பொய்யதான தீரன் பொய்யதாரன் பூமி வீரன் உத்தகாரன்
நிலையாய் கலைமதில் நிற்கும் ஆதி அதுவே.
நிலையா கலவையில் நிற்கும் ஆதி அதுவே.
நிலையாய் கலவையில் நிற்கும் ஆதி அதுவே.
நிலையா கலவையில் நிற்கும் ஆதி அதுவே.
நெறியோடு மதில் பிரியமான பொதுவே.
பிரியமான பொருளே.
பாரில் இந்த பகரும் கோபம் இதுவே.
பகரிலிருந்தே பகரமான
பொதுவே.
பாராமலே பகரும் வார்த்தை இதுவே. பாரில் இதுவே பக்தர் பொதுவே எவர்க்கும் இதுவே பாரில் இதுவே. ஏக என்றுன எண்ணம் எண்ணலாமா?
எண்ணம் எழலாமா?
வரோம் வரோம்.
அமைச்சர்களே, இந்த துருமார்க்கல வேண்டி ஒன்று ஒன்றாகவே படிபடியாகவே ஏறிக்கொண்டு வருகின்றார்.
போய்கொண்டே இருக்கிறான்.
டாய் வாரம் பெற்றதிலிருந்து வருகும் போது முன்னே,
வாரம் பெற்றெதிரே வருகும் போது முன்னே,
வாரம் பெற்றதிலிருந்து வருகும் போது முன்னே,
வாரம் பெற்றெதிரே வருகும் போது முன்னே,
வாய்விட்டு அறிவாரி உதயம் தன் மன்னே.
வரும்போது
பொதுவே
அமைச்சர்களே, இந்த துர்மார்க்கன் இப்பேற்பட்ட கதைகள் எல்லாம் முடித்துக் கொண்டு வருகின்றான்.
ஆமா தந்தைய,
பிரகலாதனா அடா உனக்கிந்த போதனை செய்தவன்.
யாரடா உனக்கு இந்த போதனை செய்தவன்?
அடா உனக்கிந்த போதனை செய்தவன்.
யாரடா உனக்கு இந்த போதனை செய்தவன்?
அங்க நானல்லா வேறுண்டா மண்டாவே பயலே.
வேறுண்டோ மைந்தாவே பயலே.
தந்தையே,
இப்பேற்பட்ட போதனை செய்தவன் யார் உனக்கு?
நிகழ்த்தியது யார்? அது நிகழ்த்தினாலும் என்ன நீ என்ன அறியாயோ?
ஆமா,
நெகட்டினால் என்ன நீ எல்லாம் அறியாயோ?
நிகழ்த்தினாலும் என்ன அது நிகழ்த்தினாலும் என்ன நீ என்ன அறியாயோ?
அதான்
நிகழ்த்தினா நீ என்ன நீ என்ன அறியாயோ?
அதனில் குடி கொண்ட தரும் போருள் எந்தாய.
அரவணை குடி கொண்டோய் போரோ என்றாரு.
அமைச்சர்களே, இவன் ஒன்று ஒன்றாகவே படிப்படியாகவே எனக்கு எதிர்ப்பாக வருகின்றான்.
பிரபு
இவன் என்ன செய்யணும்?
எப்படி
தாய் கடித்து வருகிறேன். நரிக்கு ஒரு சரீரம் எல்லாம் நாய் நரி கழுகு காக்கை இரையாக குடித்து ஒண்ணு என் சபதப்பாடி மூடிக்கூரே. ஐயா சபதப்பாடி மூடிக்கூரே.
சபதப்பாடி முடிக்கூரே, சபதப்பாடி முடிக்கூரே,
தாய் சபதப்பாடி மூடித்து மாயவன் தானே வீடுத்து.
சபதப்பாடி முடித்தே மாயவன் தானை வீடுத்தே,
அதான் சபதப்பாடி மூடித்து மாயவன் தானே வீடுத்து.
சபதப்பாடி முடித்தே மாயவன் தானை வீடுத்தே, சதிகாரனிடம்.
அந்த சதிகாரனிட உதவினாலே.